அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனை மிகச் சரியாக திருத்தமாக ஓதுவீராக. சூரா முஸம்மில் 4வது வசனம். இன்று நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை கவனிப்போம். உங்களுக்கு தெரியும், சூரத்துல் ஃபாத்திஹா அனைத்து தொழுகைகளிலும் கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு சூரா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரம் அல் குர்ஆனின் முன்னுரையாகவும் ஒரு பிரார்த்தனை சூறாவாகவும் இன்னும் பல சிறப்பம்சங்களை கொண்ட சிறப்பம்சங்கள் பொருந்திய சூரத்துல் ஃபாத்திஹாவை கவனிப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதற்குரிய சட்டங்களை நாங்கள் ஏற்கனவே படித்தோம். எனவே அதனை பேணி ஓத வேண்டும். இன்று இதனை கவனிப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது ஹ, ஹ, ஐ, ஆ அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக இந்த இடத்தில் நிறுத்தும் இடத்தில் அனைத்து ஆயத்துக்களிலும் அந்த சட்டம் வந்திருக்கின்றன. அதாவது
இந்த இடத்தில் ஒரு சொல் முடியும் இடத்திற்கு முன்னால் மத்துடைய எழுத்தான அலிஃப் வா யாவில் யா சுக்குன் பெற்று வந்திருக்கின்றது. எனவே 4 அல்லது 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவது சிறந்தது. நீட்டாமலும் ஓத முடியும். நிறுத்தினால் மட்டுமே நீட்ட வேண்டும். அடுத்த வசனத்தோடு சேர்த்து ஓதினால் நீட்டக்கூடாது.
ஒரு ஹரக்கத் அளவு என்பது ஒரு விரலை மூடி திறக்கும் நேரம் ஒரு ஹரக்கத் அளவு என்பது. எனவே 4 ஹரக்கத் அளவு என்பது 4 விரலை மூடி திறக்கும் நேரம் ஒவ்வொரு விரலாக, அதேபோல் 6. இந்த சட்டம் மத்துல் ஆரிலி லிசுகூன் என்று அழைக்கப்படும். அது எல்லா ஆயத்துக்களும் முடியும் இடத்தில் வந்திருக்கின்றன. அர் ரஹ்மானிர் ரஹீம். ரா வல்லினம், வாய் நிறைய ஓத வேண்டும். சத்த பெற்று ஃபத்தஹ பெற்று வந்திருக்கின்றன. அதனையும் நாங்கள் ஏற்கனவே உள்ள வீடியோவில் கவனித்தோம். இது ஹ, இது ஹ. மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். இந்த இடத்திலும் ஹ, ஸாத், தா, கா அவையெல்லாம் உச்சரிக்கப்பட வேண்டும். சுராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். இந்த இடத்தில் ஒரு சட்டம் வந்திருக்கின்றது. அதாவது இல்ஹாருடைய சட்டம். அன் அம்த தன்வீன் அல்லது சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால்
அலிஃப், ஹ, ஹ, ஐன், கைன், ஹ.
இந்த 6 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்தால் ஒரே சத்தத்தில் வரக்கூடிய கிட்டத்தட்ட சிறிய ஒரு வித்தியாசத்தில் அந்த எழுத்தில் ஏதாவது ஒன்று வருமாக இருந்தால், அதாவது தன்வீனுக்கு பின்னால் அல்லது சுக்குன் வைத்த நூனுக்கு பின்னால் அந்த 6 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்தால் அதனை நன்கு நாங்கள் வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அன்அம்த கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன். இந்த இடத்தில் சட்டத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது மத்து லாசிம் இந்த அடையாளத்தை உங்களுக்கு கண்டாலும் விளங்கிக் கொள்ள முடியும். குர்ஆனில் இந்த அடையாளம் போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கின்றது.
அதாவது வாலீன் இந்த இடத்தில் லால் லீன் அது இணையும் இடத்தில் இரண்டு லாம் சுக்குன் பெற்று வருவதை ஒரு லாமாக சத்த பெற்று வந்திருக்கின்றது. எனவே அந்த இடத்தில் 6 ஹரக்கத்தளவு கட்டாயம் நீட்டி ஓத வேண்டும், வாஜிப். லாம் சத்த பெற்று வரும், அதற்கான அடையாளம் மது லாசிம், அதனையும் வைத்து எங்களுக்கு அந்த இடத்தில் இந்த சட்டத்தை பேண முடியும்.
ஒரு ஹரக்கத்தளவு ஒரு விரலை மூடி திறப்ப இது ஆறில் சுக்குன் உடைய சட்டம். 4 அல்லது 6 ஹரக்கத்தளவு நீட்டி ஓத வேண்டும். வலல்லாலீன். இது வா, இது லா, வாலீன். ஒரு முறை சூராவை ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அடுத்த சூறாக்களை கவனிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.